கொலை செய்ய சதி பண்ணி விட்டார்கள். தர்மியாதீனம் தான் அவருடைய ஆசி தான் நீ காப்பாத்திச்சு. மீனாட்சி சுந்தரேச பெருமான் தான் நீ காப்பாத்தினார். இந்த இடத்துல நான் நிப்பனா பிளவமான அவ்வளவு தூரம் நடந்தது நேற்று. நல்ல காரியத்தை பேச முடியவில்லை ஐயா. அவர்களை அவர்களுக்கு என்னுடைய போற்றுதலை சொல்லிக்கொண்டு நம்முடைய குன்றக்குடி மகா புரட்சி புயல், நம்முடைய குன்றக்குடி மகா சன்னிதானத்தின் போற்றுதலை தெரிவிக்கொண்டு, அதாவது ஒரு ஒரு நிறுவனம் ஒரு நிர்வாகம் ஒரு நிர்வாகம் சரி, ஒரு நிறுவனம் மாதிரி அது எப்படி செயலாற்றுவது என்று பார்த்தா அவருடைய வேலை செய்தவர்களை வச்சு நம்ம கணக்கு போட்டுடலாம். நேற்று ராத்திரி இங்க வந்தேன், அவர்களுக்கு கால்கள் தான் இருக்கா, குதிரைக்கால் மாதிரி ஓடி ஓடி வேலை செய்கிறார். நம்ம ஆளுகன்னா பைசா வாங்கி நைசா ஈட்டிங் அண்ட் ஸ்லீப்பிங் ஒருத்தர் கூட தூங்கலையா. அப்படி பம்பரை மாற்றி அவர் வேலை பார்க்கிறது. இந்த பயில பைசாலே கணக்கா இருக்காங்க. அப்பேற்பட்ட நல்ல பல்கலைக்கழக பக்கத்திலே மருத்துவமனை நன்றாக செயலாற்று மாணவர்களெல்லாம் சுறுசுறுப்பாங்க, வேலையாட்களும் சுறுசுறுப்பாக இருக்காங்க. அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.